ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளி செய்த திருவாய்மொழி இரண்டாம் பத்து மூன்றாம் திருவாய்மொழி எட்டாவது பாசுரம். குறிக்கொள் ஞாலங்களால் எனையூழி செய்தவமும் கிரிக்கொண்டு இப்பிறப்பே சில நாளில் எய்தினன் யான், உரிக்கொண்ட வெண்ணெய் பால் ஒளித்து உண்ணும் அம்மான் பின் நெறிக்கொண்ட நெஞ்சனாய் பிறவித்துயர் கடிந்தே. குறிக்கொள் ஞாலங்களால் எனையூழி செய்தவமும் கிரிக்கொண்டு இப்பிறப்பே சில நாளில் எய்தினேன் யான், உரிக்கொண்ட வெண்ணெய் பால் ஒளித்து உண்ணும் அம்மான் பின் நெறிக்கொண்ட நெஞ்சனாய் பிறவித்துயர் கடிந்தே. குறிக்கொள் ஞாலங்களால் எனையூழி செய்தவமும். குறிக்கோள் ஞானம், ஒரு குறிப்பான ஒரு அறிவு, அதுக்கோசரம் தேடிண்டே இருக்கிறது. பெருமானை பற்றி, ஆத்மா யார், பரமாத்மா யார், பெருமாளுக்கும் நமக்கும் என்ன சம்பந்தம், எப்படி பெருமாளை அடைவது, இது மாதிரியான ஒரு ஒரு குறிக்கோள். இந்த குறிக்கோள் ஞானங்களை இதை பற்றியே யோசனை பண்ணிண்டு என ஊழி செய்தவும், இதனால் இது இந்த இந்த குறிக்கோளை அடைவதற்காக பல யுகங்கள் செய்த தவம். தவமும்னா அந்த தவத்தினுடைய பலன், ஒரு தவம் மாத்திரம் இல்லை, தவத்தினுடைய பலமும். புரிஞ்சுதா? ஒரு குறிப்பிட்ட ஞானத்தை நாம் அறிந்து கொண்டும் அறிந்து கொண்டு அதை தவிர பல காலம் தவம் செய்வதால் கிடைத்த பிரயோஜனம் இருக்கே, அது கிரி கொண்டு இப்பிறப்பே சில நாளில் எய்தினன் யான். எனக்கு சுலபமாக ஒரு பிறவிலே கிடச்சுடுத்து. கிரி கொண்டு, என்ன கிரி கொண்டு? பெருமானுடைய மாயத்தினால், பெருமாள் செய்த சில காரியங்கள்னால, பெருமானுடைய கிரின செயல்கள், பெருமானுடைய மாயத்தினால், லீலைகளால், அவனுடைய விசித்திர விசித்திரம் ஊட்டக்கூடிய காரியங்கள்னால எனக்கு இந்த பிறப்பிலேயே, அது சில நாளில் எழுதினேன், பிறப்பு முழுக்க இல்லை, முன்னாடியே கிடச்சுடுத்து. புரிஞ்சுங்களா? அர்த்தம் என்ன பண்ணிக்கணும்? நாம் ரொம்ப முயற்சி செய்து கடை செய்த தவத்தின் பயனை நான் இந்த பிறவியிலேயே எடுத்து விட்டேன், பெருமாள் எனக்கு அனுகிரகித்து விட்டான் அப்படின்னு தான் அர்த்தம். குறிக்கொள் ஞாலங்களால் எனையூழிசை தவமும் கிரிக்கொண்டு இப்பிறப்பே சில நாளில் எய்தினன் யான். செய்தவமும்னா செய்த தவத்தின் பலன்.
உரி கொண்ட வெண்ணெய் பால் ஒளித்துண்ணும் அம்மான் சீன். இது சுலபமான லைன் தான். வந்து உரியில் இருக்கிற வெண்ணெயையும் பாலையும் ஒளித்து உண்ணும். நேராக சாப்பிட முடியாது, திருடி சாப்பிட்றவா ஒளித்து சாப்பிடுவா. ஆமாம், ஒளித்துண்ணும் அம்மான் பின், அப்படிப்பட்ட கண்ணனின் பின்னால் நெறி கொண்ட நெஞ்சனாய் அந்த பெருமானையே நான் அனுபவித்திருந்தேன். அவன் வழியிலே சென்று, நெறின்னா அந்த வழி, கண்ணன் கா காட்டின வழின்னு புரிஞ்சுக்கோங்க. அந்த வழியிலேயே நான் வந்து என்னுடைய நெஞ்சம் இருந்தது. அதுவும் அதனால் பிறவித்துயர் கடிந்தே, இந்த பிறப்பினால் ஏற்பட்ட துயர்களெல்லாம் கடிந்து பெருமான் முன் என்னுடைய மனசு சென்று, பெருமான் பின் என்னுடைய மனசு சென்றதுனால பல ஞானம் பெற்று பல ஊழி செய்த பல யுகங்கள் செய்த தவத்தின் பலத்தை கிரிக்கொண்டு பெருமானுடைய அருளினால் நான் இந்த பிறப்பிலேயே அடைந்து விட்டேன் அப்படின்னு முழுசாக அர்த்தம் பண்ணிக்கலாம். சரி, அதை பாசுரம் படிக்கலாமா? குறிக்கொள் ஞாலங்களால் என ஊழி செய்தவமும் கிரிக்கொண்டு இப்பிறப்பே சில நாளில் எய்தினன் யான், உரிக்கொண்ட வெண்ணெய் பால் ஒளித்து உண்ணும் அம்மான் பின் நெறிக்கொண்ட நெஞ்சனாய் பிறவித்துயர் கடிந்தே. ஸ்ரீமதே ராமானுஜாய.